மன உளைச்சல் தீர எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ்கள் சொல்கிறேன். சரி, இப்போ ஒரு வாரமாக நீங்கள் பாருங்கள், சரியாக நான் வீடியோ போடலை. காரணம் என்னென்னா, நெருக்கி ஒரு 700 வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன். பூரா தேவ ரகசியங்கள் பூரா சொல்லியிருக்கிறேன். என்னுடைய சேனல் அதிக வியூஸ் போகலை, மக்கள் அதிகமாக விரும்பலை. சரி பரவாயில்ல நான் அப்படின்ட்டு கொஞ்சம் வேறு என்ன மாற்று மக்களுக்கு விருப்பமாக உள்ளது என்ன இது இருக்குது அப்படின்னு தேடி பார்த்தா, மக்கள் தேடி போகிற நிகழ்ச்சியில் எனக்கு சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அப்போ வியூஸ் நம்மளுக்கு கிடைக்காம போனாலும் நம்மளுடைய தடம் மாறக்கூடாது அப்படின்னு இருந்தேன். அப்போ கொஞ்சம் மன உளைச்சலாக இருந்துச்சு. என்னடா வியூஸும் போக மாட்டேங்குது, நம்மளுக்கு தப்பான வழியிலையும் போக மாட்டேங்குது, இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கும்போது நான் டிவி மெக்கானிக்காக என்னுடைய கடையில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு நானே சொந்தமாக அசம்பிள் பண்ணி வச்சுருந்தேன் ஆம்பிளிஃபயர் செட்டு. அதில் ஒரு யதார்த்தமாக சரி டைம் பாஸ்க்காக போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு ஒரு பென்ட்ரைவரில் பாட்டு ஏற்றி பாட்டு கேட்டேன். அப்போ என் மனசில் இவ்வளவு நாளாக, அதாவது எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்ம அந்த ஆம்பிளிஃபயர் உருவாக்கணும், ஆனால் நம்ம கையில் இருந்து அதை அனுபவிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்ட்டு அந்த பாடல்களை நம்ம கேட்கும்போது நம்ம உடம்புல இருந்து அந்த கோழி செல்லை உதுத்தா எப்படி உதுக்கும், அதே மாதிரி என் உடம்புல உள்ள மன உளைச்சல் பூரா தீர்ந்து போச்சு. வியூஸ் வருது வரலை, போகுது போகலை, அதை பற்றி கவலை இல்லை அப்படின்ட்டு வீடியோ கூட போடுற நேரத்தில் உட்காந்து பாட்டை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஸோ நல்லா பாருங்கள், ஃபஸ்ட்டு அப்போத்தான் நினச்சிக்கிட்டேன், இசையால் மயங்காத யாரும் இருக்க முடியாது. அதனால தான் சிவபெருமானே சுந்தரனுடைய பாட்டுக்கு அடிமையாகி 2 பெண்களை, நல்லா பாருங்க, தெய்வம் ஈரேழு 14 உலகத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய சிவபெருமான் சுந்தரனுடைய பாட்டுக்கு அடிமையாகி எவ்வளவு மோசமான வேலையை பார்த்தார். இரண்டு பெண்களை சுந்தரருக்கு மனம் முடிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டார். அப்ப அந்த பாட்டினுடைய மகிமை என்னன்னு ஈசனே புரிஞ்சிருக்காரு. ஈசனே புரிஞ்சதை நம்ம புரிஞ்சுக்கிறாம நம்ம மன உளைச்சல்ல கடந்து சேர்றோம். ஸோ உங்களுடைய மனசுக்கு எந்தெந்த பாடல்கள், பழைய பாடல், புதிய பாடல், இந்த தத்துவ பாடல், இந்த மாதிரி பாடல்களை சேர்த்து ஒரு ரெக்கார்டிங் போட்டு வச்சுக்கிறீங்க. இன்றைக்கி தான் ஆண்ட்ராய்டு ஃபோன், செல்ஃபோன் சூப்பராக கேட்கலாம்ல. கொஞ்சம் உங்களுடைய ஹெட்ஃபோனில் போட்டு நீங்கள் வாட்டுக்கு உங்கள் மனசை மாற்றிக்கலாம். நம்பர் 1. நம்பர் 2, ஆகாயத்தை மெதுவாக பாருங்க. அதாவது வெயில் நேரமாக இருந்தால் சரி, மாலை நேரம்னு வச்சுக்கோங்களேன், மெதுவாக அப்படி அண்ணாந்து ஆகாயத்தை பாருங்க. அந்த ஆகாயத்தில் ஏதாவது கருடன் இருக்குதான்னு பாருங்க. அப்படி இல்லை ஒரு 2 நிமிஷம் அந்த ஆகாயத்தை பார்த்து அப்படியே மூச்சை உள்வாங்குங்க. நல்லா கவனமாக கேளுங்க. மாலை நேரம் ஆகாயத்தை பாருங்க. ஒரு 2 நிமிஷம் நடங்க. நடந்து அப்படி ஆகாயத்தை பார்த்து அப்படியே மூச்சை உள்ளே வாங்குங்க. அந்த மூச்சை உள்ளே வாங்கும்போது நம்மளுடைய மூளைக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதனாலதான் கோபுர தரிசனம் கோடி நன்மை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கோபுரத்தை வந்து அண்ணாந்து பார்க்கும்போது நம்மளுடைய இப்படி கழுத்து இப்படி நேரும்போது நம்மளுடைய சுவாசம் அந்த மூளையை போய் தொடும்போது ஒரு புத்துணர்ச்சி உண்டாகுது. அந்த புத்துணர்ச்சி கோபுர தரிசனம் கோடி நன்மைங்கிறதுக்கு ஈக்குவல், சரியா? அப்போ நம்ம கோபுரத்தை தரிசனம் எந்த நேரமும் போய் பார்க்கறதுக்கு இருக்க முடியாது. ஸோ அதுக்கு ஈக்குவலாக என்னது? ஆகாயத்தை பார்க்கறது. ஆகாயத்தை பார்த்து அப்படியே அந்த மூச்சு காற்றை உள்வாங்குங்க. உங்களுடைய மன உளைச்சல் தீரும். இன்னமும் அதுலேயும் தீரலையா, அதெல்லாம் நாங்கள் செஞ்சு பார்த்துட்டோம், வேற ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு 10 ரூபாய்க்கு பொறி வாங்குங்க. உங்கள் ஏரியாவில் ஏதாவது ஒரு ஊரணியோ அல்லது குளமோ இல்லை கோயில்களுக்கு உள்ள தெப்ப குளமோ ஏதாவது ஒன்று இருந்துச்சுன்னா அந்த குளத்தில் உள்ள மீன்களுக்கு கொண்டே இரை போடுங்க. அந்த மீன்கள் சாப்பிட்றத பார்த்து அப்படியே நம்ம மனசு அப்படியே இலகுதுங்க. அதனால தான் வீட்டுக்கு வீடு மீன் தொட்டி வளர்க்குறது. நம்ம வீட்டுக்கு வீடு மீன் தொட்டி வளர்க்க முடியாது இல்லையா? மீன் தொட்டி நீங்கள் வளர்க்குறீங்களா, அந்த மீனை ஒரு வித்தியாசமாக பாருங்கள். நம்ம டெய்லி பார்க்குறதானே அப்படிங்கிறது இல்லாமல் அந்த மீனுடைய செயல்களை கவனிங்க. டெய்லி தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த மன உளைச்சலுக்கு அந்த ஒரு மாற்றம் சூப்பராக இருக்கும், பார்த்துக்கிறோங்க. அதுலேயும் தீரலையா, மேக்சிமம் இப்போ மத்தியான டயத்தில் போறீங்களா, அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம், இந்த காற்றில் போய் எல்லாத்தையும் செல்லுகளே எல்லாத்தையும் அமர்த்தி தூக்கி போட்டுருங்க. செல்லை அமர்த்தி, செல்லுதான் இன்னைக்கு மன உளைச்சலுக்கு முதல் இது மருந்து. அதை தூக்கி தனியாக வச்சுட்டு ஆலமரம் அரச மரத்தில் உட்காந்து அமைதியாக அந்த காற்றை எப்படியா இருந்தாலும் அமைதியாக அப்படியே அண்ணாந்து பார்த்து அந்த நாசி வழியாக அந்த காற்றுகளை நம்ம சுவாசிக்கும் போது அவ்வளவு கிளியர் கிடைக்குது, மன உளைச்சல் தீருது. இதை நான் கண்ட ரகசியத்தை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதுலேயும் தீரலையா, ஒரு 10 நிமிஷம் என்ன செய்றீங்க, பஸ்ஸில் போய் உட்காந்து சன்னல் ஓரமாக உட்காந்துக்கிறீங்க. உட்காந்துக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் ஏதாவது ஒரு 20 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள ஒரு டவுன் பஸ்ஸோ ஏதோ ஒரு பஸ்ஸில் நீங்கள் போய் சன்னல் பக்கமாக உட்காந்து அந்த காற்று நல்லா பாருங்கள், அடிப்படை காற்று, அந்த காற்று நம்ம முகத்தில் படுற மாதிரி போங்க, ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகும். இதுவே இந்த காற்று என்னென்ன வேலை செய்யுதுன்னு பார்த்தீங்களா, அதே காற்று தான் நம்ம உடம்புல உள்ள குண்டலி சக்தியை தூண்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு. அதுக்கு தான் குண்டலி யோகா, குண்டலி யோகா, குண்டலி யோகான்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன் தேவ ரகசியத்தை. ஸோ மன உளைச்சலையும் தீர்க்கும், நம்மளுடைய ஆன்மீக சக்தியையும் கொடுக்கும், மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு இது பயன்படும்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.